ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காலியே ச வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருடைய கையில் எந்த ரேகை இருந்ததுன்னா, எந்த அமைப்பு இருந்ததுன்னா, அல்லது எந்த குறிகள் இருந்ததுன்னா பெரிய அளவில் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும், வீடு மனை வாகனம் சொத்து சேர்க்கை ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கீழ்ச்சோவை மேட்டுக்கு போயிடணும். கீழ்ச்சோவை மேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆயில் ரேகையிலிருந்து படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு மேலெழும்பு ரேகை மேலே சென்று அது சனிமேட்டு நோக்கியும் போகலாம், குருமேட்டு நோக்கியும் போகலாம், அல்லது சூரிய மேட்டு நோக்கியும் போகலாம், அல்லது புதன் மேட்டு நோக்கியும் போகலாம். ஆக மொத்தம் ஒரு ஆப்சூட், ஒரு ரைசன் லைன், மேலெழும்பி செல்லக்கூடிய லைன் ஆயில் ரேகையிலிருந்து மேல் நோக்கி செல்லணும். ரெண்டாவது, அங்கே முக்கோணம் போன்ற ஒரு ஃபார்மேஷன் படத்தில் காட்டியுள்ளவாறு இருக்கணும். இது ரெண்டு மட்டும் இருந்ததுன்னா கட்டாயம் அது எந்த ஏஜை குறிக்கிற இடத்துல இருந்து மேலெழும்பி அந்த ரேகை செல்லுதோ அந்த காலகட்டத்தில் அந்த வயது வாக்கில் கட்டாயம் அந்த ஜாதகர் புதிய வீடு வாங்குவார், புதிய வாகனம் வாங்குவார், நகை நட்டு நிறைய வாங்குவார், பெரிய அளவில் சொத்து சேர்க்கை ஏற்படும். அடிஷ்னலாக கட்டை விரலில் கண் போன்ற சிம்பிள் இருந்ததுனாலும் அல்ல அல்ல குறையாத ஆசி, அந்தஸ்து, வசதி வாய்ப்பு மற்றும் மிகப்பெரிய தனம் சேரும் அப்படின்னு நீங்கள் அடிஷ்னலான அந்த பாயிண்ட்டையும் கன்சிடர் பண்ணிக்கணும். அடிஷ்னலாக மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற அந்த சூரிய மேட்டில் செங்குத்து ரேகை ஒன்றோ இரண்டோ இருந்ததுன்னா அதுவும் மிகப்பெரிய சொத்து சேர்க்கையை தரும். அதே போல் சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகைகள் அல்லது ஸ்கொயர் அல்லது ட்ரையாங்கிள் அல்லது ஃபிஷ் சிம்பிள், அதாவது சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகையோ கட்டமோ சதுரமோ மீன் போன்ற சிம்பிளோ இருந்ததுன்னா அதுவும் மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் வருவதை குறிக்கும். அந்த பணத்தின் மூலமாக அந்த ஜாதகர் பெரிய சொத்து வாங்கி குவிப்பார், இம்போர்ட்டட் காரனை பவனி வருவார், மிகப்பெரிய பங்களா டைப் வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவராக இருப்பார். அதே போல் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே கேட்குறது தான், எனக்கு ரைட் ஹேண்டில் இந்த ரேகை இருக்குது, ஒரு பலனும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்றாங்க. அதே மாதிரி லெஃப்டில், அதாவது லேடிஸ் கேட்குறாங்க, லெஃப்ட் ஹேண்டில் எனக்கு இருக்குது, ஆனால் எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்றாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது ரைட் ஹேண்ட்லேயும் இருக்கணும், ரைட் ஹேண்டில் இருக்கிற ரேகை லெஃப்ட் ஹேண்ட்லேயும் இருக்கணும். அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரேகையாவது ரிசம்பிளன்ஸ் இருக்கணும். அப்போ தான் அந்த ரேகைக்கு வேல்யூ அதிகம். அதாவது நான் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பின்னு சொல்கிறதுல ஒரு வேல்யூ இல்லை.
முன்னவும் போன பிரிவிலும் அமைச்சராக இருந்தேன், இப்போ அமைச்சராக இருக்கேன், அடுத்த டைமும் அமைச்சராக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான், அதாவது ஓடிக்கொண்டே இருக்கிற குதிரைக்கு தான் இங்கே வேல்யூ அதிகம். அதே போல் உங்களது பாஸ்ட் டைம்லேயும் பாஸ்ட் டைமை குறிக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட்லேயும் அந்த ரேகை இருக்கணும், ஃப்யூச்சரை குறிக்கக்கூடிய ரைட் ஹேண்ட்லேயும் அந்த ரேகை இருக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டுன்றது நீங்கள் பிறக்கும்போது வாங்கிட்டு வந்த விதி, ரைட் ஹேண்ட்ன்றது அந்த பிறக்கும்போது வாங்கிட்டு வந்த அந்த கர்ம வினையை, அந்த விதியை மேன்மேலும் அதிகரிச்சிருக்கீங்களா அல்லது தீய விஷயங்கள் செஞ்சு அந்த நல்ல கர்மாவை குறைச்சிட்டிங்களா அப்படின்றது வலது கையில். அதாவது வரும்போது நீங்கள் ஆயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு லட்சுமி தேவிட்டு வர வாங்கி வந்திருக்கீங்க. நீங்கள் மேன்மேலும் தான தர்மம் பண்ணிங்கன்னா இந்த ஆயிரன்றது பத்தாயிரம் ரூபாயாக பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுதப்படும் கடவுள் மூலமாக. ஆனால் அதிகமான பாவத்துவமான பலன்களை செஞ்சால் அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாமல் நூறுரூபாய்க்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதுதான் லெஃப்ட் ஹேண்ட்றது. ஆக்சுவலி நீங்கள் வரும்போது என்ன வரம் வாங்கிட்டு வந்தீங்க, ரைட் ஹேண்ட்றது அதை மல்டிபிள் பண்ணியிருக்கீங்களா அல்லது தன்னுடைய கெடுபலன் தீய பலன் மூலமாக உங்களுடைய லக்கை குறைச்சிட்டிங்களா அப்படின்றது தான் அந்த ரேகை குறிக்கும். So left hand right hand ரெண்டு கையிலுமே அந்த ரேகைகள் அதிர்ஷ்ட ரேகைகள் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, பெரிய அளவில் சொத்து சேரும், பங்களா டைப் வீட்டில் வசிப்பீங்க, இம்போர்ட்டட் காரில் கட்டாயம் பவனி வருவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து அடையும். நன்றி அன்பர்களே.